உங்க ராசி அதிபதி உச்சம் அடைகிறதே உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் தான். அதுவும் அவரு உச்சம் அடைந்து உங்க ராசியே 9ஆம் பார்வையா செய்யும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூர்வீக புண்ணியம் பண்ணிட்டு நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப ஓவர் கான்சன்ட்ரேஷனோட நீங்க உங்க ஒர்க்ல டீல் பண்ணுவீங்க. உங்க ஒர்க்ல நீங்க அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணி கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். உங்களுடைய ஹெல்த்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். உங்க ஹெல்த்ல ரொம்ப கான்ஷியஸா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல கேது இருக்கிறாருன்னு போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதனா தென்பட்டாலே நீங்க உடனே வந்து டாக்டரை கலந்து ஆலோசிச்சு அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது பெட்டரா இருக்குங்க. மற்றபடி அவையும் இருக்கு. அந்த இடத்துல சூரியனும் வந்து கன்ஜெக்ஷன் அடையும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில ஒரு நல்ல மாற்றம் இருக்கு. கண்டிப்பா நல்ல முன்னேற்றம் இருக்கு. நீங்க மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் நம்ம தொடர்ந்து ராசி பலன்கள் பார்த்துட்டு வரோம். இதற்கு உங்ககிட்ட ரொம்ப நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ரொம்பவே நன்றி, ரொம்பவே சந்தோஷம். நிறைய பேர் டவுட் கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். நாம் பார்க்கக்கூடிய ராசி பலன் எல்லாமே ஜென்ரலாக வர்றது. இது உங்களுக்கு 50 to 60% பொருந்தும். அந்த வகையில் இந்த நவம்பர் மாத ராசி பலன் என்னவா இருக்குன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். மீன ராசினருக்கு இந்த நவம்பர் மாதம் நல்லது கெட்டதுன்னு எல்லாமே கலந்துதாங்க இருக்கும். அதாவது என்னன்னா ஏழரை சனி ஒரு பக்கம் இழுத்துட்டே இருக்கு. பல பேருக்கு வந்து ஜாப் அண்ட் ப்ரொஃபஷன்ல போராட்டமா இருந்திருக்கும். இதுல வந்து சில பேர் வேலையே விட்டதா கூட எனக்கு கால் பண்ணி பேசியிருந்தீங்க. எப்ப வேலை கிடைக்கும், எப்ப எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ மீன ராசினருக்கு இந்த மாதம் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு குட் சேஞ்சஸ் இருக்கு. ஏன்னா உங்க ராசி அதிபதி உங்களுக்கு 5ஆம் இடத்துல அவரு உச்சம் பெறாரு. உங்க ராசி அதிபதி உச்சம் அடைகிறதே உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் தான். அதுவும் அவரு உச்சம் அடைந்து உங்க ராசியே 9ஆம் பார்வையா செய்யும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூர்வீக புண்ணியம் எது இருந்தாலும் அதெல்லாம் இப்போ அனுபவிக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலகட்டமாவும் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் மூல திரிகோணாதிபதியா ஆட்சி பெற்று செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கிறாருங்க. ஸோ ஒரு சிலரோட ஜாதக அமைப்புல வந்து இது கண்டிப்பா ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது எப்படின்னா அவங்களோட ஜாதகத்துல சுக்கிரனும் குருவும் ஒரு நல்ல அமைப்புல இருக்குன்னும் போது பாத்தீங்கன்னா இந்த மாதம் பர்டிகுலரா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய வாய்ப்புகள் உருவாகி வரும், அதிர்ஷ்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும், ஒரு நல்ல குட் சேஞ்சஸ் இருக்கும். ஓகேங்களா? அதை அந்த ரிசல்ட்டை வந்து அவங்க அவங்க பர்த் சார்ட்டை பார்க்கும்போது தான் நமக்கு வந்து கணிச்சு சொல்ல முடியும். பட் ஜென்ரலாக உங்களுக்கு வந்து இந்த நவம்பர் மாதம் ரொம்பவே பாசிட்டிவாக தான் இருக்குது. ஏன்னா கடந்த மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் பர்டிகுலராக சொன்னேன்னா மே ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய முடிவுகள் தப்பாக தான் எடுத்திருப்பீங்க. ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் சரி, இல்லை ஜாப் ப்ரொஃபஷன் வைஸும் சரி, நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது சாதகமா இருந்திருக்காது. நீங்க எடுத்த முடிவுகள்னாலே நீங்க வந்து நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. ஒரு பிரச்சனைக்காக நீங்க ஒரு முடிவு எடுக்க போய் அது இன்னொரு பிரச்சனையை கனெக்ட் பண்ணி விட்டு அதை இன்னொரு பிரச்சனையோட ஹேண்டில் பண்ற மாதிரின்ற மாதிரி தான் உங்களுக்கு கடந்த 4-5 மாதமாவே போயிருக்கும். பட் இப்போ அது அப்படி இல்லைங்க. ஏன்னா உங்க ராசி அதிபதி உங்க ராசியை பார்வை செய்யறாரு. அங்க உங்க ராசியில இருக்கும் சனியையும் அவர் பார்வை செய்யறதுனால பார்த்தீங்கன்னா இப்ப தேவையில்லாத சிந்தனையும் இருக்காது, மனபாரம் அதிகமா இருக்காது. ஓகேங்களா? டக் டக்குன்னு வேலை முடியும். ஒரு மாதிரி குழப்பமும் ஒரு மாதிரி தெளிவற்ற சிந்தனையும் இருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கிளியர் ஆகும். வேணாம்ப்பா, நம்ம இந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கிறது நல்லதே இல்லை, நம்ம பாட்டுன்னு அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப ஓவர் கான்சன்ட்ரேஷனோட நீங்கள் உங்கள் ஒர்க்கில் டீல் பண்ணுவீங்க. உங்கள் ஒர்க்கில் நீங்கள் அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு நல்லது. அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணும். ஏன்னா ஜென்மத்தில் இருக்கும் சனி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். அதாவது உங்களுடைய கர்ம வினை, உங்களுடைய கர்மா குறைக்கணும், உங்களுடைய பிறவி பயன் என்னவோ அதை நீங்கள் அனுபவிக்கணுன்றது தான் ஜென்மத்தில் சனி இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் அனுபவிக்கிறது. அப்போ அதனால்தான் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சோதனைகள் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம தொடர்ந்து முயற்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். சில பேரோட வாழ்க்கை மாற்றமே அதிகமாக ஏழரை சனியில தான் நடைபெறுது. அதனால இந்த ஏழரை சனி காலகட்டத்துல நீங்க எந்த மாதிரியான முயற்சிகள் எடுத்தாலும் அதை நீங்க தொடர்ந்து பயணிக்கிற மாதிரி தான், அது நீங்க தொடர்ந்து முயற்சி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்பதான் உங்களுடைய செயல்பாடு சக்சஸ் ஆகும். இப்போ உங்களுடைய ராசி அதிபதியோட பார்வை உங்க ராசியிலே விழுதுன்னும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் மேரேஜுக்காக காத்துட்டு இருக்கவங்களாம் இந்த காலகட்டத்துல அமையக்கூடிய காலகட்டமா இருக்கு. கண்டிப்பா அலையன்ஸ் செட் ஆகுங்க. தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல அலையன்ஸ் செட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இத்தனை நாள் நான் எஃபோர்ட்ஸ் போட்டேன், எனக்கு நல்ல ரிசல்ட்டே வரல, இப்போ மட்டும் நான் என்னத்தை படித்து என்னத்தை மார்க் எடுத்துட போறேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க. நீங்களே உங்களை தாழ்த்திக்காதீங்க. ஆக்சுவலாக என்னென்னா மீன ராசினர் ரொம்ப ஸ்போர்ட்டிவான பர்சன் தான், ரொம்ப இன்னசென்ட் தான், ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க தான். பட் இந்த ஏழரை சனி, இந்த ஜென்மத்தில் இருக்க சனியினால பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் அதிகமாக இருந்திருக்கும். அடடா, எடுத்த முடிவெல்லாம் தப்பாக போயிட்டே இருக்கே, அதனால நம்ம வந்து எல்லாத்துலேயும் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கேன்ற ஒரு பயத்தை உங்களுக்கு உண்டு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஒரு தேவையில்லாத பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தி உங்களே நீங்கள் தாழ்த்திக்கிற மாதிரியும், நீங்கள் ரொம்ப வீக்காக இருக்கிற பர்சன் மாதிரியும் நீங்களே உங்களை வந்து ஃபீல் பண்ணி நீங்கள் வந்து ரொம்ப விரக்தி அடைஞ்சு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. பட் இப்போ குரு பார்வைன்றது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்றனால இந்த நேரத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் எந்த மாதிரியான எஃபர்ட் போட்டாலும் கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்குங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக உங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டு பயணத்தை முயற்சி எடுக்கிறேன், எனக்கு எதுவுமே ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா பர்டிகுலராக இந்த 2-3 வீக்ஸ் உங்களுக்கு நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய 2-3 வீக்ஸ் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. ஏன்னா உங்கள் ராசியில் இருக்கும் சந்திரனை வந்து அவர் குரு பார்வை செய்கிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயணத்துக்கான அனுபவம்ன்றது கண்டிப்பாக இருக்கும். அது நல்ல பயணமாக தான் இருக்கும். ஸோ ட்ராவலிங்காக யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குது. எத்தனை முயற்சி எடுத்தாலும் எனக்கு தடங்கள் அதிகமாக இருந்ததேன்னு ஃபீல் பண்ணி புலம்பிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் ரொம்பவே நல்லா இருக்குது. ஃபினான்ஷியலாகவும் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்கள் செலவுகளை பட்ஜெட்டில் கொண்டு வர்றது பெட்டருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமாக வெளியில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். வெளியூர் வெளிநாட்டுக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி காலகட்டமாக இருக்குன்னும் போது அதில் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். உங்களுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். உங்கள் ஹெல்த்தில் ரொம்ப கான்ஷியஸாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல கேது இருக்கிறாருன்னும் போது நீங்கள் உங்கள் ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா சில பேரோட ஜாதக அமைப்பு சரியில்லைன்னா அவங்களுக்குலாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படும். பிறப்புறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். லேடிஸ்க்கு யூட்ரஸ் ப்ராப்ளம் வரலாம், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். இதெல்லாம் வந்து அவங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் கணிச்சு கரெக்டாக பொருந்தும். இப்போ ஜென்ரலாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுனா தென்பட்டாலே நீங்கள் உடனே வந்து டாக்டரை கலந்து ஆலோசித்து அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது பெட்டராக இருக்குங்க. மற்றபடி கடந்த 4-5 மாதங்கள் கம்பேர் பண்ணும்போது அப்போ எடுத்த தப்பான முடிவுகள்னால அப்போ ஏற்பட்ட பிரச்சனைகள்னால இப்போ வந்து உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அப்போ நிறையவே தப்பாக முடிவு எடுத்திருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாப் ப்ரொஃபஷன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேலை இழந்திருப்பீங்க. ஏன்னா சூரியன் வந்து உங்களுக்கு 5ஆம் அதிபதியான சூரியன் வந்து கேதுவோட இணைவு பெற்றப்பவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஜாப்ல பிரச்சனை வந்திருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்காரு. வருகின்ற நவம்பர் 3ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து சுக்கிரனோட இணைவு பெறதுனால நீச்சபங்க ராஜயோகம் அடையுது. அப்போ வேலைக்கு யாருன்னா ட்ரை பண்றீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரெஸ்யூம் அப்டேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூஸ் வரும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கக்கூடிய சான்சஸாக தான் இருக்கு. அவர் உங்களுக்கு 9ஆம் இடத்துல செவ்வாயோட இணைவு பெறும்போதும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்காரு. ஏன்னா உங்களுக்கு யோகாதிபதி செவ்வாய், செவ்வாய் யோகாதிபதியா இருக்கும்போது அங்க குருவோட பார்வையும் இருக்கு. அந்த இடத்துல சூரியனும் வந்து கன்ஜெக்ஷன் அடையும் போது பாத்தீங்கன்னா நீங்க ஏழரை சனியால அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
நிறைய தடங்களை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது நல்லது. வேலையில ஒரு முன்னேற்றம் இருக்கணும், வேலையில ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அது எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து சூரிய நமஸ்காரமும் ஆஞ்சநேயர் வழிபாடும் தொடர்ந்து ஒன்னா ஃபாலோ பண்றது பெட்டர் ரிசல்ட் கொடுக்குங்க. ஸோ மீன ராசியினர் ஏற்ற சனியை நினைச்சு கவலைப்பட வேணாம். இந்த ஒரு மாதம் உங்க ராசி அதிபதியோட பார்வை உங்களை காப்பாற்றி கொடுக்கும். உங்களுடைய வேலையிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு ஃபினான்ஷியலாகவும் சரி உங்களுக்கு ஒரு பெட்டர் ரிசல்ட் கொடுக்குது. அதனால நீங்க வந்து இந்த ஒரு மாதத்தை பயன்படுத்திக்கணும். யாரெல்லாம் வேலைக்காக ட்ரை பண்ண, ஏன்னா அடுத்த மாதத்துல வந்து உங்களுடைய ராசி அதிபதி குரு வந்து வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடைஞ்சு அவர் திரும்பவும் 4ஆம் இடத்தை நோக்கி பயணம் செய்யறாரு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன் கொஞ்சம் குறையலாம், அலைச்சல் இருக்கலாம், இருந்தாலும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமா இருக்கு. இந்த நவம்பர் மாதத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க, கண்டிப்பா பெட்டர் ரிசல்ட் இருக்கு.